ஹே ஆல், எல்லாருக்கும் வணக்கம். இந்த 3 பொருள் இருந்தால் இந்த சுவரொட்டியை நம்ம சூப்பராக சமைச்சு சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை வந்து நல்லா இந்த சுவரொட்டியை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து சுடு தண்ணியில் நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு கிண்ணத்தில் போட்டு மூடி வச்சிடணுங்க. அதான் ஃபஸ்ட்டு பார்த்துருப்போம். இப்போ நம்ம வந்து இதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ண போகிறோம். இந்த சுவரொட்டியை வந்து சும்மா சாப்பிட முடியாதுங்க. சில பேர் சுட்டு சாப்பிட்றாங்க, மஞ்சள்லாம் தடவி மிளகாத்தூள்லாம் போட்டு. ஆனால் அது எந்த அளவுக்கு நல்லா இருக்கும்னு தெரியல. நான்வெஜ் வந்து ரொம்ப சுமாராக பிடிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதாவது பிடிக்கவே இல்லாமல் இருக்கிறவங்க சாப்பிட்றாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இதை வந்து நம்ம சாப்பிட்லாங்க. இது வந்து ஆல்ரெடி ஆஃப் குக் ஆகிருக்கும். ஏன்னா வந்துட்டு இது பிளட்டு வரும். ஸோ அந்த பிளட்டு வராமல் இருக்குது இல்லையா, அதனால இது குக் ஆகிடுச்சி, ஆஃப் குக் ஆகிடுச்சி. ஸோ அதனால தான் நம்மளால் கட் பண்ண முடியுது. இதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இதோட ஸ்மெல் இருக்காது. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும், அவ்வளோதாங்க. இப்போ இதை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் கருவேப்பிலை தாங்க இதோட டேஸ்ட்டே. ஸோ அதனால் நீங்கள் இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் தாங்க ஊற்றி தாளிக்கணும். ஸோ நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம நல்லா இப்போ வெங்காயம் ஃப்ரை ஆகணுங்க. நல்லா வெங்காயம் ஃப்ரை ஆகட்டும். இது வந்து ப்ரெக்னென்ட் உமன் வந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. ஹீமோக்ளோமிக் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் இதை வந்து நம்ம சாப்பிட்லாம். இப்போ இது கூட நல்லா வெங்காயம் வதங்கிட்டு இதோட கருவேப்பிலை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடுவோம். வதங்கினதுக்கப்புறமா எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணலாம். மிளகுத்தூள் அண்ட் சுவரொட்டி இது எல்லாத்தையுமே போட்டு இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது நல்லா வதங்கட்டுங்க.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
சீக்கிரத்திலே இப்போல்லாம் பிள்ளைங்க வந்து சீக்கிரத்திலே ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க இல்லையா, ஸோ அதனால் அந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி இதை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா பிளட்டோட ஹீமோக்ளோமிக் லெவலை அதிகப்படுத்தும். அதனால் இதை நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாங்க குழந்தைங்களுக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இது நல்லா வதங்கணுங்க. இதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வதங்கட்டும். இது கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ இந்த கலர் வந்து பிங்க் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கலர் வந்து இப்போ நார்மல் கலராக மாறிடும். ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் ஆகிடும். அந்த மாதிரி டைமில் நல்லா குக் ஆகிடுச்சின்னு அர்த்தங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம் நம்ம.
ஜஸ்ட்டு இந்த 3 பொருளை வச்சு நம்ம செஞ்சாலே போதுங்க. இதில் உள்ள ஸ்மெல்லே இருக்காது. கருவேப்பிலை தன்மை தான் இதில் உள்ள ஸ்மெல்லை எடுத்துடுது. ஸோ நீங்கள் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை வந்து முழுசாக போடுற பிடிக்காதவங்க இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது தெரியாது, நம்ம கருவேப்பிலை சாப்பிட்றது தெரியாது. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முடிஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரி நல்லா வதக்க விட்டு நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து இதோட டேஸ்ட் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, ஒயிட் ரைஸ் நம்ம சூடாக வச்சுருப்போம் இல்லையா, அந்த சாதத்தோட பிசைஞ்சு வச்சிடணுங்க. அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே கிடையாது. அழகாக இருக்கும், புலாவ் மாதிரி சாப்பிட்லாம்.
இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு தொடர்ந்து எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.